சுரக்காய் குழம்பு வைக்கலாங்க. அதுக்கு ஒரு நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் ஆயில் ஊற்றி நல்லா வணக்கிக்கலாம். இது கூட நாலு தக்காளி பழம் பொடுசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதே நல்லா வணக்கிட்டு வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறமா குழம்பு பொடி, வீட்டில் அரைச்ச குழம்பு பொடிங்க, ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வரமிளகாய் தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நல்லா வணக்கிட்டு அந்த ஜூட்லேயே சோறு பேக்கு வணக்கிட்டு தேவையான அளவு தேங்காய் துருவல் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி வச்சிடலாங்க. கலந்து வச்சுட்டு ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துக்கலாம். ஆறுறதுக்குள்ளேயே நம்ம கொஞ்சம் காயை வணக்கிடலாம், குழம்பு தாளிக்கலாம். ஆயில் ஊற்றி ஒரு ஸ்பூன் கடுகு போடலாம். கடுகு பொரிஞ்சதும் தாளிக்கிறதுக்கு ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு நாலு வரமிளகாயும் போட்டு நல்லா வணக்கிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை போடலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போடுங்க. போட்டு நல்லா வணக்கிங்க. வணக்கிட்டு சுரக்காய் வந்து நல்லா சீவி எடுத்து வச்சுருக்கேன். போட்டு நல்லா வணக்கிக்கலாம். அரைக்கிறதுக்கு புளி அப்படியே போடலை, இப்போ புளி போட்டிருக்கேன். சேர்த்து அரைச்சிக்குங்க. அரைச்ச மசாலாவை இப்போ காய் நல்லா வணங்கிடுச்சு. வணங்கினதும் அரைச்ச மசாலாவை ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு கலந்து வச்சிடலாம். குழம்பு ரெடியாகட்டும். காய் நல்லா வெந்து வந்ததும் உப்பு காரம் மட்டும் பார்த்துக்குங்க. உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்குங்க. குழம்பு சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.